அவர்களிடம் உள்ள வேதத்தை மெய்ப்பிக்கும் ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் வழங்கப்பட்டோரில் ஒரு பிரிவினர் அல்லாஹ்வின் வேதத்தை தாங்கள் ஏதும் அறியாதவர்கள் போல் தங்கள் முதுகுக்கு பின்னால் எறிந்துவிட்டார்கள். மேலும் அவர்கள் சுலைமானின் ஆட்சிக்கு எதிராக ஷைத்தான்கள் ஓதியவற்றையே பின்பற்றினார்கள். ஆனால் சுலைமான் நிராகரிக்கவில்லை, ஷைத்தான்கள்தாம் நிராகரித்தனர். அவர்கள்தாம் மனிதர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இன்னும் பாபிலோன் என்னும் ஊரினில் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களுக்கு இறக்கப்பட்டதையும் தவறான வழியில் பிரயோகிக்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் நிச்சயமாக நாங்கள் சோதனையாக இருக்கின்றோம், இதை கற்று நீ நிராகரிப்பவனாகி விடாதே என்று சொல்லி எச்சரிக்காத வரையில் எவருக்கும் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படி இருந்தும் கணவனுக்கும் அவன் மனைவிக்கும் இடையே பிரிவை உண்டாக்கும் செயலை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். எனினும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி அவர்கள் எவருக்கும் எத்தகைய தீங்கும் இதன் மூலம் இழைக்க முடியாது. தங்களுக்கு தீங்கிழைப்பதையும் எவ்வித நன்மையும் தராததையுமே கற்றுக்கொண்டார்கள். இதனை சூனியத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்களுக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை என்பதை அவர்கள் அறிந்துள்ளார்கள். அவர்கள் தங்கள் ஆத்மாக்களை விற்று பெற்றுக்கொண்டது கெட்டதாகும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? அவர்கள் நம்பிக்கை கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொண்டால் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி மிகவும் மேலானதாக இருக்கும். இதனை அவர்கள் அறிய வேண்டாமா? நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் நம் தூதரை பார்த்து இரண்டு அர்த்தம் கொடுக்கும் சொல்லாகிய ராயினா என்று சொல்லாதீர்கள். இதற்கு பதிலாக அன்புடன் நோக்குவீர்களாக என்னும் பொருளை தரும் சொல்லாகிய உந்துர்னா என்று கூறுங்கள். இன்னும் அவர் சொல்வதை கேளுங்கள். மேலும் நிராகரிப்பாளர்களுக்கு துன்பம் தரும் வேதனையும் உண்டு. வேதத்துடையவர்களில் நிராகரிப்போரோ இன்னும் இணை வைப்பவர்களோ உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது நன்மை இறக்கப்படுவதை விரும்பவில்லை. ஆனால் அல்லாஹ் தான் நாடியவரை தன் அருளுக்கு சொந்தமாக்குகிறான். அல்லாஹ் மிக பெரும் கிருபையாளன். ஏதேனும் ஒரு வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதனை மறக்கச் செய்தால் அதைவிட சிறந்ததை அல்லது அது போன்றதை நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உள்ளவன் என்பதை நீர் அறியவில்லையா?
நிச்சயமாக வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வையன்றி உங்களுக்கு பாதுகாவலனோ உதவி செய்பவனோ இல்லை என்பதை நீர் அறியவில்லையா? இதற்கு முன்னர் மூசாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட மாதிரி நீங்களும் உங்கள் தூதரிடம் கேட்க விரும்புகிறீர்களா? எவனொருவன் நம்பிக்கையை நிராகரிப்பை கொண்டு மாற்றுகிறானோ அவன் நிச்சயமாக நேர்வழியை விட்டும் தவறிவிட்டான். வேதத்தை உடையவர்களில் பெரும்பாலோர் உண்மை அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் தங்கள் மனதில் உள்ள போராமையினால் நீங்கள் நம்பிக்கை கொண்ட பின் உங்களை நிராகரிப்போராக மாற்றிவிட வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்து அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தி உடையவனாக இருக்கின்றான். இன்னும் நீங்கள் தொழுகையை கடைபிடியுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள். ஏனெனில் உங்களுக்காக எந்த நன்மையை முற்படுத்தி வைக்கிறீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை எல்லாம் உற்று நோக்கியவனாகவே இருக்கின்றான். யூதர்கள் கிறிஸ்துவர்களை தவிர வேறு யாரும் சுவனப்பதியில் நுழையவே மாட்டார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது அவர்களின் வீணாசையே ஆகும். நீங்கள் உண்மையுடையோராக இருந்தால் உங்களுடைய சான்றை சமர்ப்பியுங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அப்படியல்ல, எவர் தம் முகத்தை அவர் நன்மை செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் அல்லாஹ்வுக்காக முழுமையாக அர்ப்பணம் செய்கிறாரோ அவருடைய நற்கூலி அவருடைய இறைவனிடம் உண்டு. இத்தகையோருக்கு அச்சமில்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். யூதர்கள் கூறுகிறார்கள், கிறிஸ்துவர்கள் எந்த மதத்திலும் இல்லை என்று. கிறிஸ்துவர்கள் கூறுகிறார்கள், யூதர்கள் எந்த மதத்திலும் இல்லை என்று. ஆனால் இவர்கள் தங்களுக்குரிய வேதத்தை ஓதிக்கொண்டே இப்படி கூறுகிறார்கள். இவர்கள் கூறும் சொற்களைப் போலவே அறியாதவர்களும் கூறுகிறார்கள். மறுமை நாளில் அல்லாஹ் இவர்கள் தர்க்கித்து மாறுபட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் தீர்ப்பளிப்பான். இன்னும் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களில் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி துதிப்பதை தடுத்து அவற்றை பாழாக்க முயல்பவனை விட பெரிய கொடுமைக்காரன் யார் இருக்க முடியும்? இத்தகையோர் அச்சமுடன்றி அவற்றில் நுழைவதற்கு தகுதியே இல்லாதவர்கள். இவர்களுக்கு இவ்வுலகில் இழிவுதான், மேலும் மறுமையில் இவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு.
கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன். இன்னும் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஒரு குமாரனை ஏற்படுத்திக் கொண்டான் என்று. அவன் இவர்கள் கூறுவதிலிருந்து மிக தூய்மையானவன். அன்றியும் வானங்கள் பூமியில் உள்ளவையாவும் அவனுக்கே உரியவை. இவை அனைத்தும் அவனுக்கே அடிபணிகின்றன. அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைக்கிறவன். அவன் ஒரு காரியத்தை முடிவு செய்தால் அதற்கு அவன் கூறுவதெல்லாம் ஆகுக என்பதுதான். அப்பொழுது அது ஆகிவிடும். இன்னும் அறியாதவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஏன் நம்மிடம் பேசவில்லை, மேலும் நமக்கு ஏன் அத்தாட்சி வரவில்லை என்று. இவர்களுக்கு முன்னர் இருந்தவர்களும் இப்படியே இவர்களின் சொற்களைப் போலவேதான் கூறினார்கள். இவர்களின் இதயங்கள் அவர்களுடைய இதயங்களுக்கு ஒப்பாகிவிட்டன. உறுதியுடைய மக்களுக்கு நம் அத்தாட்சிகளை நாம் நிச்சயமாக தெளிவாய் விவரித்துள்ளோம். நபியே, நாம் உம்மை உண்மையுடன் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அனுப்பியுள்ளோம். நரகவாசிகளைப் பற்றி நீர் வினவப்பட மாட்டீர். நபியே, யூதர்களும் கிறிஸ்துவர்களும் அவர்கள் வழியை நீர் பின்பற்றும் வரையில் உம்மை பற்றி திருப்தி அடைய மாட்டார்கள். ஆகவே அவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹ்வின் வழி இஸ்லாம், அதுவே நேர்வழி என்று சொல்லும். அன்றி ஞானம் உம்மை வந்தடைந்த பின்னரும் அவர்களுடைய இச்சைகளை பின்பற்றுவீரேயானால் அல்லாஹ்விடமிருந்து உம்மை காப்பாற்றுபவனும் உமக்கு உதவி செய்பவனும் இல்லை. யாருக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் அதை எவ்வாறு ஓதிட வேண்டுமோ அவ்வாறு ஓதுகிறார்கள். அவர்கள்தாம் அதன் மேல் நம்பிக்கை கொள்வார்கள். யார் அதை நிராகரிக்கின்றார்களோ அவர்களே நஷ்டவாளிகள். இஸ்ராயலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்த என் அருட்கொடையை நினைவு கூறுங்கள். இன்னும் நிச்சயமாக நான் உங்களை உலக மக்கள் எல்லோரையும் விட மேம்பாடுடையோராக செய்தேன். இன்னும் வரப்போகும் அந்நாளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அன்று ஓர் ஆத்மா பிறிதோர் ஆத்மாவுக்கு எவ்வித பலனும் அளிக்காது.
அதனிடமிருந்து அதன் பாவங்களுக்கு பரிகாரமாக எந்த நஷ்ட ஈடும் ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. எந்த பரிந்துரையும் அதற்கு பலன் அளிக்காது. அவர்கள் எவர் மூலமாகவும் எந்த உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இன்னும் இதையும் எண்ணி பாருங்கள். இப்ராஹிமை அவருடைய இறைவன் சில கட்டளைகள் கொண்டு சோதித்தான். அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். நிச்சயமாக நான் உம்மை மக்களுக்கு தலைவராக ஆக்குகிறேன் என்று அவன் கூறினான். அதற்கு இப்ராஹிம், என் சந்ததியினரிலும் தலைவர்களை ஆக்குவாயாக என கேட்டார். என் வாக்குறுதி உம் சந்ததியிலுள்ள அந்நியாயக்காரர்களுக்கு சேராது என்று கூறினான். இதையும் எண்ணி பாருங்கள். காபா என்னும் அந்த ஆலயத்தை நாம் மக்கள் ஒன்று கூடும் இடமாகவும் இன்னும் பாதுகாப்பான இடமாகவும் ஆக்கினோம். இப்ராஹிம் நின்ற இடத்தை தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றும் நாம் சொன்னோம். இன்னும் என் ஆலயத்தை சுற்றி வருபவர்கள், தங்கியிருப்பவர்கள், ருக்கு செய்பவர்கள், சஜ்தா செய்பவர்கள் ஆகியோருக்காக நீங்கள் இருவரும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்று இப்ராஹிமிடமிருந்தும் இஸ்மாயிலிடமிருந்தும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். இன்னும் நினைவு கூறுங்கள். இப்ராஹிம், இறைவா, இந்த பட்டணத்தை பாதுகாப்பான இடமாகி ஆக்கி வைப்பாயாக. இதில் வசிப்போரில் யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு கனி வர்க்கங்களை கொண்டு உணவளிப்பாயாக என்று கூறினார். அதற்கு இறைவன் கூறினான், ஆம், யார் நிராகரித்தானோ அவனுக்கும் சிறிது காலம் சுகம் அனுபவிக்கச் செய்வேன். பின்னர் அவனை நரக நெருப்பின் வேதனையில் நிர்பந்திப்பேன். அவன் சேருமிடம் மிகவும் கெட்டதே. இப்ராஹிமும் இஸ்மாயிலும் இவ்வாலயத்தின் அடித்தளத்தை உயர்த்திய போது, எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் என்றும், எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டோராக ஆக்குவாயாக. எங்கள் சந்ததியிடமிருந்தும் உனக்கு கட்டுப்படும் ஒரு கூட்டத்தினரை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவிப்பாயாக. எங்களை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையவனுமாக இருக்கின்றாய். எங்கள் இறைவனே, அவர்களிடையே உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை அவர்களிலிருந்தே நீ அனுப்புவாயாக.
நிச்சயமாக நீயே வல்லமை மிக்கவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றாய் என்றும் பிரார்த்தித்தார். இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார்? தன்னைத்தானே மடையனாக்கிக் கொண்டவனைத் தவிர. நிச்சயமாக நாம் அவரை இவ்வுலகில் தேர்ந்தெடுத்தோம். நிச்சயமாக அவர் மறுமையில் நல்லவர்களில் இருப்பார். இன்னும் அவரிடம் அவருடைய இறைவன் சரணடையும் என்று சொன்னபோது அவர் அகிலங்களின் இறைவனுக்கு சரணடைந்தேன் என்று கூறினார். இதையே இப்ராஹிம் தம் குமாரர்களுக்கு உபதேசம் செய்தார். யாக்கூபும் இவ்வாறே செய்தார். என் குமாரர்களே, அல்லாஹ் உங்களுக்காக இம்மார்க்கத்தை இஸ்லாமை தேர்ந்தெடுத்துள்ளான். நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்காதீர்கள். யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது, நிச்சயமாக சாட்சிகளாக இருந்தீர்களா? அப்போது அவர் தம் குமாரர்களிடம், எனக்கு பின் நீங்கள் எதனை வணங்குவீர்கள் என கேட்டதற்கு, உங்கள் இறைவனை உங்கள் மூதாதையர் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோரின் இறைவனான ஒரே இறைவனையே வணங்குவோம். இன்னும் நாங்கள் அவனுக்கே கட்டுப்பட்டவர்களாக இருப்போம் என கூறினார். அது ஒரு சமூகம். திட்டமாக அது சென்றுவிட்டது. அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கே, நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கே. அவர்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்துவர்களாக மாறிவிடுங்கள், நீங்கள் நேர்வழியை அடைவீர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி அல்ல, நேரான வழியை சார்ந்த இப்ராஹிமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம். அவர் இணை வைப்பவர்கள் இருந்தவர் அல்ல என்று நபியே நீர் கூறுவீராக. நாங்கள் அல்லாஹ்வையும் எங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் இன்னும் அவர் சந்ததியினருக்கு இறக்கப்பட்டதையும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் கொடுக்கப்பட்டதையும் இன்னும் மற்ற நபிமார்களுக்கும் அவர்களின் இறைவனிடமிருந்து கொடுக்கப்பட்டதையும் நம்புகிறோம். அவர்களில் ஒருவருக்கிடையேயும் நாங்கள் வேறுபாடு காட்ட மாட்டோம்.
இன்னும் நாங்கள் அவனுக்கே வழிபடுகிறோம் என்று நம்பிக்கை கொண்டோரே, நீங்களும் கூறுங்கள். ஆகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டது போல் அவர்களும் நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அவர்கள் நேர்வழியை பெற்று விடுவார்கள். ஆனால் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில்தான் இருக்கின்றனர். எனவே அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் உமக்கு போதுமானவன். அவன் யாவற்றையும் செவியுறுவோனாகவும் எல்லாம் அறிந்தோனுமாகவும் இருக்கின்றான். அல்லாஹ்வின் மார்க்கமாகிய இவ்வர்ணத்தை நீங்கள் பற்றி பிடியுங்கள். வர்ணம் கொடுப்பதில் அல்லாஹ்வை விட அழகானவன் யார்? அவனையே நாங்கள் வணங்குகின்றோம் என்று கூறுவீர்களாக. அல்லாஹ்வை பற்றி நீங்கள் எங்களிடம் தர்க்கிக்கிறீர்களா? அவனே எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கே, உங்கள் செயல்கள் உங்களுக்கே. மேலும் நாங்கள் யாருக்கும் இணை வைக்காது அவனுக்கே களப்பற்றவர்களாக இருக்கின்றோம் என்று நபியே அவர்களுக்கு நீர் கூறுவீராக. நிச்சயமாக இப்ராஹிமும் இஸ்மாயிலும் இஸ்ஹாக்கும் யாக்கூபும் இன்னும் அவர்களுடைய சந்ததியினர் யாவரும் யூதர்கள் அல்லது கிறிஸ்துவர்களே என்று கூறுகின்றார்களா? நபியே, நீர் கேட்பீராக, நீங்கள் நன்கு அறிந்தவர்களா அல்லது அல்லாஹ்வா? அல்லாஹ்விடமிருந்து தன்பால் வந்திருக்கும் சாட்சியத்தை மறைப்பவனை விட அநியாயக்காரன் யார்? இன்னும் அல்லாஹ் நீங்கள் செய்பவை பற்றி பராமுகமானவனாக இல்லை. அது ஒரு சமூகம், திட்டமாக அது சென்றுவிட்டது. அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கே, நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கே. அவர்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள். மக்களில் அறிவீனர்கள் கூறுவார்கள், முஸ்லிம்களாகிய அவர்கள் முன்னர் நோக்கியிருந்த கிப்லாவை விட்டு அவர்களை திருப்பிவிட்டது எது என்று. நபியே, நீர் கூறும், கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே உரியவை. தான் நாடியவரை அவன் நேர்வழியில் செலுத்துவான் என்று. இதே முறையில் நாம் உங்களை ஒரு நடுநிலையுள்ள சமுதாயமாக ஆக்கியுள்ளோம். அப்படி ஆக்கியது நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக இருப்பதற்காகவும் தூதர் உங்களுக்கு சாட்சியாளராக இருப்பதற்காகவுமே ஆகும்.
யார் நம் தூதரை பின்பற்றுகிறார்கள், யார் அவரை பின்பற்றாமல் தம் இரு குதிகால்கள் மீது பின் திரும்பி செல்கிறார்கள் என்பதை நாம் அறிவிப்பதற்காகவே அன்றி, எதன் மீது இதுவரை நீர் இருந்து வந்தீரோ அந்த கிபிலாவை நாம் மாற்றி அமைக்கவில்லை. இது அல்லாஹ் நேர்வழி காட்டியோருக்கு தவிர மற்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பளுவாகவே இருக்கிறது. அல்லாஹ் உங்கள் நம்பிக்கையை வீணாக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது கருணை காட்டுபவன், நிகரற்ற அன்புடையோன். நபியே, நாம் உம் முகம் அடிக்கடி வானத்தை நோக்க காண்கிறோம். எனவே நீர் விரும்பும் கிப்லாவின் பக்கம் உம்மை திடமாக திருப்பி விடுகிறோம். ஆகவே நீர் காபா எனும் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் உம் முகத்தை திருப்பிக் கொள்ளும். முஸ்லிம்களே, இன்னும் நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுகையின் போது உங்கள் முகங்களை அந்த கிபிலாவின் பக்கமே திருப்பிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக எவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் இது அவர்களுடைய இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்பதை அறிவார்கள். அல்லாஹ் அவர்கள் செய்வது பற்றி பராமுகவனாக இல்லை. வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடம் நீர் எல்லா விதமான அத்தாட்சிகளையும் கொண்டு வந்த போதிலும் அவர்கள் உம் கிப்லாவை பின்பற்ற மாட்டார்கள்.